அணப்பட்டி கையெழுத்தி துணை அணப்பட்டி மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் நமது சங்கம் ஓட்டி வந்த சேலம் ஜெயபால். இந்த அனைத்து மாடு நாலாவது மாடு பூரா சிறப்பாக குக்கர் வழங்குகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி சின்ன குக்கர். அந்த நாலாவது அணப்பட்டி மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் மனோஜ் பாண்டியன் அணப்பட்டி சங்க சட்ட ஆலோசகர்.
இல்லை ஆள் இல்லையாடாப்பா பரிசு வாங்க. ஆ ஆ
சரி கொடுங்க கொடுங்க, அப்படியே கொடுங்க, வாங்கி போத. ஏய் நாலாம் மாடு யாரா வரா அணப்பட்டி நம்ம வழக்கறிஞர் மனோஜ் பாண்டியன்
ஆமாம்.
ஏப்பாமா நாலாவது பரிசு குக்கர் சின்னத்தை வாங்கி போங்கப்பா.
அணப்பட்டி
நீங்க வெற்றி பெற்ற குக்கரை வாங்கி போங்க.
அணப்பட்டி மனோஜ் பாண்டியன் அணப்பட்டி மனோஜ் பாண்டியன் வக்கீல் வழக்கறிஞர் நமது சங்க சட்ட ஆலோசகர்.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பு தந்திருக்கும் கங்குலி அவர்களுக்கு.
எப்பா மாடு ரெடியா வச்சுங்க, பின்னாடி வெற்றி மாடு விடப்படுறேன்.
அடுத்து வடக்கிருந்து வர வாகனத்தை எதையும் விடாதீங்க. தெற்கிருந்து வர வாகனத்தை மலைக்கு அந்த பக்கமே நிப்பாட்டுங்கப்பா. பார்வையாளர்
ஆமா எப்பா பின்னாடி வண்டி விடாதீங்க, பின்னாடி வண்டியை விட.
ரெடி ஒன் டூ த்ரீ போப்பா. மைக் வண்டி போயா போட்டு மைக் வண்டி போயிட்டே இரு, நாட்டிட்டே இரு. மைக் வண்டி போயிட்டே இரு, மைக் வண்டி போயிட்டு பார்வையாளர் விளைஞ்சு போய் மாடு மொத்தமா வருது. ஒன்றரை இரண்டு தட்டாஞ்சிட்டில் இரண்டாம் சுற்றில் இருபத்தி நான்கு வண்டிகள், நான்கு வண்டிகள்.
ம்.
முதலாவதாக சுருளிப்பட்டி கூடலூர்,
ஐயோ ஐயோ என்ன வசை
இரண்டாவதாக எண்டிப்பட்டி கம்பம். இந்த பக்கம் ஓட்டுருவாரு சுருளிப்பட்டி வேற இல்லை அந்த பேரு. அங்க பாரு, இருபத்தி நாலு வண்டிகள் மொத்தமாக ஒன்றரை இரண்டு தட்டாஞ்சிட்டில் இரண்டாம் சுற்றில் இருபத்தி நான்கு வண்டிகள்.
ஸ்லோ.
மூக்கப்பனா அன்பு சிவனா சுரேந்திரா.
அன்பா மூக்கப்பனா கேஎம்பட்டி சிவாவா சுரேந்திரா. இருபத்தி நாலு வண்டிகள் நாலு வண்டி தனியாக நடந்து முடிந்த தட்டாஞ்சேரி சோழியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கேசிப்பட்டி மதுரை, இரண்டாவதாக போடிநாயக்கனூர் கம்பம், மூன்றாவதாக கேகேப்பட்டி, நான்காவதாக அன்னந்தரப்பட்டி அணைப்பட்டியா அணைப்பட்டி. நான்கு மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். தற்சமய முதலாவதாக
ஏன்
அப்ப கேட்டு வாங்க ஒரு வாட்டி. விழா கமிட்டி பைக்கு தான் வர ஒரு வாட்டி கேட்டு வர வேண்டியதானே? நீங்க வாங்க, உங்களை பார்த்தா விளக்கிட்டு போறாங்க வாங்கிக்கிட்டு. கொடியை நோக்கி சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி. சிவனா சிவாவா மார்க் சிவனா சிவாவா புதுப்பட்டி ஆசையா அன்பு ஒன்றாவது இருபத்தி நாலு வண்டியும் கொடியை நோக்கி
ஸ்லோ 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 ஸ்லோ. ம்
மகாபிரபடி நினைவாக சசிகுமார் கூடலூர் சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக என்டிப்பட்டி பணக்காலை.
முதலாவதாக மகாபிரபு நினைவாக சசிகுமார் கூடலூர் சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி. இரண்டாவதாக விஜய் ரேடியோ காளியம்மன் துணை தேவாரம். பவிவசந்த் மூன்றாவதாக, நான்காவதாக எண்டிப்பட்டி பணக்காலை, ஐந்தாவதாக புதுப்பட்டி ஆசை, ஆறாவது ஏழாவது எட்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அந்த வாயா காலை நேரம் போல கண்ணுக்கு விருந்தா இனிமையான காட்சி அந்த மாதிரி காலையில யாருப்பா கூட ஆத்தா உனக்கு என்ன எத்தனை பின்ன வண்டிங்க நிப்பாட்டிக்காவலா?
அப்படியே ஸ்லோவா லைட்டா
ஒன்றரை இரண்டரை இருபத்தி நாலு வண்டிகளில் கொடியை நோக்கி மகாபிரபு நினைவாக சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி கூடலூர், இரண்டாவதாக எண்டிப்பட்டி பணக்காலை, மூன்றாவதாக எண்டிப்பட்டி பவிவசன், நான்காவதாக விஜய் ரேடியோ தேவாரம்.
ஸ்லோ ஸ்லோ போட்டு போட்டு போட்டு
மூன்றாவது உள்ளே கம்பே தெரிய மாட்டேங்குது. பார்வையாளர் ஒதுங்கிட்டு பாருப்பா, மாடு மொத்தமா வருது. மைக் வண்டி முன்னாடி இடமா திருப்பிக்க, இடம் வந்திருக்குமே நேரம். போயா போய் திருப்பியா. இப்பத்தையும் புள்ளிமானே பால், இப்பத்தையும் புள்ளிமானே போறே போறே போறே.
ஓரமான பாட்டு வருது.
ஒன்றரை இரண்டரை இருபத்தி நான்கு வண்டிகள் முதல் இடத்தை பிடிப்பதற்கு அன்புவா விஜயா சிவனா சிவாவா?
பாசு ஓரம் ஓரம் ஓரம்
மார்க்கங்கோட்டை சிவனா சிவாவா? மைக் வண்டி சுலோவா இன்னும் கொல்லத்தூர் இருக்கு. நடந்து முடிந்த முதல் சுற்று சட்டாஞ்சத்தில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கேசிப்பட்டி மதுரை, இரண்டாவதாக போடி கம்பம், மூன்றாவதாக கே கே பட்டி, நான்காவதாக அனந்தரப்பட்டி அணைப்பட்டி. ஆர்ப்பா அங்க மறிக்கலப்பா. எப்பா ஆள் இறங்கி மறிச்சீங்கன்னா கொடி வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு முன்னாடி நான் போற கொடி கொடுக்க வேணாம், மறிச்சு தர மாட்டேன் பாத்துக்க.
ஸ்லோ ஸ்லோ
சரி வீட்டுக்கு வரல யாருக்கும் இறங்க கூடாது எந்த பின்னோட்டிய.
ஓரம்.
முதலாவதாக சுருளிப்பட்டி கூடலூர், இரண்டாவதாக தேவாரம், மூன்றாவதாக எண்டிப்பட்டி, நான்காவதாக எண்டிப்பட்டி, ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போய் இடமா திருப்பிக்கலாம். போய் இடமா திருப்பிக்க.
சதீஷ்குமார் கூடலூர் சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி. கொடியை நோக்கி பச்சை கொடியை வருஷம் சேர்த்துக்க. பச்சை கொடி வருஷம் சேரு.
ஓரம் போட்டேன், நீ போ பாசு. டேய் போத்தால ஓக்கா போட்டு பையன் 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 அப்படின்னு போட்டேன். யோ ஒதுக்கியா, கீழே விழுந்துடாதீங்க. மாடு கங்கு போதுடா, விடுங்கடா.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கூடலூர் சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மகாபிரபு நினைவாக சதீஷ்குமார் சிவனேசன் ஆர்மி. இரண்டாவதாக எட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திட பணக்காலை பணக்காலை இது ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் விஜய். மூன்றாவதாக விஜய் ரேடியோ தேவாராம், அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கையங்கோட்டை சிவன். நான்காவதாக எட்டு பட்டி பவி வசந்த், அதை ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவா.
ஒன்றரை இரண்டு இருபத்தி நாலு வண்டிகள், நான்கு வண்டிகள் தனியாக.
Slow slow bus.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கூடலூர் சுலாபயா. கூடலூர் சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மகாபிரபு நினைவாக சசிகுமார் சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி. ஏய், இடையில மாடு திருப்பினா புடிச்சிட்டு பாட்டியா?
Slow slow
மாடு திருப்பினா கொடி எடுக்காம மாடு திருப்பினா புடிச்சிட்டு பாடிக்காம தெராத விடு. பின்னுக்கு வரசு வரக்கூடாது. எதுக்கு வண்டி சிவா? எதுக்கு வண்டி? எதுக்கு வண்டி சிவா? ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி நாலு வண்டிகளில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு வித்யா, மூக்கப்பனா, சிவனா, சிவாவா? நான்கு வண்டிகளும் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாடு வித்யா, சிவாவா, சிவனா, மூக்கப்பனா? கம்பம் Pratap Sivanesh Ravi Vasantha Sivanesan army Surulipatti Gudalur Mahaprabhu நினைவாக சசி குமாரம்.
slow
வித்யா, மூக்கப்பனா, சிவாவா, சிவனா? ஒன்றரை இரண்டரை இருபத்தி நாலு வண்டிகள், நான்கு வண்டிகள் தனியாக.
போட்டு.
நினைவாக சசிகுமார் சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி. அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக கந்தம் பிரதாப் கேண்டுப்பட்டி பவி வசந்த். அதை ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவா. மூன்றாவதாக ஏண்டுப்பட்டி பணக்காலை. அதை ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் விஜய். நான்காவதாக விஜய் ரேடியோ தேவாரம். அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கையங்கோட்டை சிவன். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நான்கு வண்டிகளும் கடுமையான போராட்டம். ஒன்றரை இரண்டு இருபத்தி நாலு வண்டியில நாலு வண்டி தனியா. மூக்கப்பனா, விஜயா, சிவாவா, சிவனா? முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் கூடலூர் சுருளி பட்டிக்கு பெருமை சேர்த்திட மகாபிரபு நினைவாக சசிகுமார் சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி.
டேய் வாடா.
ஏய், வேற ஒரு ரோட்ல ஓட்டி கயர்ல மாறிக்க கூடாது, ஆளாரிக்கு மாறிக்க கூடாது. உனக்கு எந்த பாதை அந்த பாதையில ஓட்டணும்.
போட்டு பையா போட்டேன்.
அப்ப
பையா போ, பையா போ.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் போய மைக் வேண்டி கூடலூர் மகாபிரம நினைவாக சசிகுமார் சசிகுமார் அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். ஏ டூலர் வாங்கப்பா, ஏன் படுத்துறீங்க? விழா கமிட்டி பேச வர கொடுத்துட்டு மாட்டுக்குள்ள வரைக்கும் விளையாட்டு இருக்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தேவாரம் விஜய் ரேடியோ அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கைங்கோட்டை சிவன். கிழக்கு மேற்கே போகக்கூடாது, எல்லா ஓட்டாளிக்கும் ஒரே பதில் தான். அவங்க அவங்க நேருக்கு அவங்க அவங்க ஓட்டிட்டு சேப்பா. சிவனா மூக்கப்பனா, விஜயா சிவாவா?
அவன் தான் ரெண்டாவது ஆக்கி விட்டான்.
போங்க மைக் வண்டி போங்க.
பையா போட்டேன், பையா போட்டேன், பையா போட்டேன்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தேவாரத்துக்கு பெருமை சேர்த்திட தேவாரம் விஜய் ரேடியோஸ் விஜய் ரேடியோஸ் காளியம்மன் துணை. அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கைங்கோட்டை சிவன். இரண்டாவதாக மகாபிரம நினைவாக சசிகுமார் சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி. அதை ஓட்டி வரும் சாரதி கூடலூர் மூக்கப்பன். மூன்றாவதாக எட்டுப்பட்டி பணக்காலை. அதை ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் விஜய். நான்காவதாக கம்பம் பிரதாப் எண்டுப்பட்டி பவி வசந்த். நான்கு வண்டிகள் தனியாக.
ஸ்லோ அப்படியே ஸ்லோ.
பாபா விழா கமிட்டி சிலிண்டர், விழா கமிட்டி பேச்சு. ஏய் இங்கிட்டு வாரதில்ல, நீங்க என்ன இந்த மாட்டை விலைக்கு வாங்குறீங்களா? வெப்சைட்ல வர தம்பி இங்கிட்டு வாயா, இங்கிட்டு வாடி. உங்களை சொல்றேன், வாடிக்கிட்ட வந்துட்டு இருக்காங்க அந்த பையன் இங்கிட்டு வாங்க, அப்படி தள்ளி வாங்க. நீ வாயா சிலிண்டர் விழா கமிட்டி பேச்சு, அப்படி முன்னாடி தள்ளி வா. கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக தேவரத்துக்கு வருவ சிறப்பு போராட்டம் விஜய் விஜய். அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கங்கோட்டை சிவன். இரண்டாவதாக மகாபுரம நினைவாக சசிகுமார் கூடலூர் சிவனேசன் ஆர்மி சொல்லுவது ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். மூன்றாவதாக எண்ணிப்பட்டி பணக்காலை. அதை ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் விஜய். நான்காவதாக கம்பம் பிரதாப் எண்டுப்பட்டி பவி வசந்த். அதை ஓட்டி வரும் சாரதி கே எம்பட்டி சிவா. சிவா சிவா உன் கையில வர டூ வீலர் வரக்கூடாது. கேஎம்பட்டி சிவா கையில உன் கையில வர டூ வீலர் வரக்கூடாது. இனிமேல் மார்க்குதான் அவர்த்த விட்டுருவேன். ஆ வாங்க. வந்தானா?
இருபத்தி நாலு வண்டிகளில் நாலு வண்டி தனியாக, ஒன்று இரண்டு இருபத்தி நாலு. கார்பா சிவனே, சிவன் மூகப்பா. முதலாவதாக தேவாரத்துக்கு பெருமை சேர்த்திட தேவாரம் விஜய் ரேடியோஸ் காளியம்மன் துணை, அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கெங்கோட்டை சிவன். இரண்டாவதாக மூக்கப்பன் மகாபிரபு நினைவாக சசிகுமார் சிவனேசன் ஆர்மி சுருளிப்பட்டி கூடலூர். வண்டியில ஏறுப்பா, உள்ளாடி வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, ரெண்டு பேருமே வண்டி ஏறு. ரமேஷ் வண்டி ஏறு, ஏறு நீ.
மூணு வண்டி வந்து நாலு வண்டி. எப்பா நாலாவது மாடு வந்து குக்கரை வாங்கி போயிரு. ஏய் மாடு வந்து எழுதுவாங்கப்பா, மாடு எழுதுவாங்க. என்ன மாடு முடிக்க பந்தயம் முடிக்க. ஏய் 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 மாப்பிள்ளை கொஞ்சம் போட்டியா, மாப்பிள்ளை போட்டு போட்டு மாடை காலையை வெளியிட்டாம மாடை பதிவு பண்ணுங்க. ஏய் நடுவு ஏய் ஏய் மாடு மேல வர போதா ஆக பார்த்து போங்க. எப்பா எப்பா ஏய் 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 பார்த்து வர போங்கப்பா, மாடை மாடை பிடிச்சி போங்க. ஏய் மாடு எழுந்து போப்பா, ஏய் மாடு எழுந்துயா இழுத்து முடியா இழுத்து முடியா அப்பாதையா மப்பு பண்ண. எப்பா மாடு போலாங்கப்பா, கால் மாடு தொங்கி வருது. மாடு மாடு எழுந்து முடி, மாடு எழுந்து முடி, மாடு எழுந்து முடியா, ஏய் மாடு எழுந்து முடியா, மாடு தெரியுமா, மாடை கோலா அவரு வரி மாடு தொங்கிட்டு வருது. எப்பா ஏய் மாடை கோலார அவுத்து போங்கப்பா, மாடை கோலார அவுத்து விடுப்பா.